ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி.
ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இன்னைக்கு நம்ம அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் இன்னைக்கு நம்ம பிரதோஷத்துக்காக இன்னைக்கு பிரதோஷத்துக்காக வந்திருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம மேற்கு தாம்பரம் சென்னை 600045 மேற்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் நாம் பிரதோஷத்துக்காக தரிசனத்துக்காக நம்ம வந்திருக்கோம்.
ஸோ நீங்க பார்க்கும்பொழுது சொல்லப்படுகிறது சிவபெருமான் அந்த இறைவன் நாற்படங்கள் அனைத்துடைய அபிஷேகம் வந்து அந்த விஷத்தை வந்து தேவர்கள் எல்லாமே சிவபெருமான் எல்லாரையும் வந்து அழிச்சிட கூடாது அப்படின்றதுக்காக அந்த விஷத்தை வந்து அந்த தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க.
மிக அற்புதமான ஒரு தரிசனம். நந்தி பகவானுக்கு விசேஷம் ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே நடைபெற்று முடிந்தவுடன் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இங்கே அமைந்திருக்கக்கூடிய லிங்கத்துடைய பெயர், இறைவனுடைய திருநாமத்துடைய பெயர் என்னென்னா அருள்மிகு சுந்தரேஸ்வரர்.
ஸோ அப்படி முறையிடும் பொழுது சிவபெருமான் வந்து அந்த தோஷத்தை அந்த விஷத்தை வந்து அவரே எடுக்கிறாரு. இதுதான் பிரதோஷம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பான ஒரு பிரதோஷம்.
அருள்மிகு சுந்தரேஸ்வரருக்கு விசேஷ பூஜைகள் ஆரத்தி நிறைவு பெற்ற பிறகு உற்சவரை 3 முறை வலம் வருதல் அப்படின்றது இந்த கோயிலில் நடைபெறுகிற ஒரு சிறப்பான ஒரு விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதற்கு கருங்கல் மூலமா அருள்மிகு அந்த விஷத்தை மூலமா நம்ம வில்பழமுக்கும் தோஷம் அனைத்து நீக்குகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இந்த கோயிலில் ஒவ்வொரு முறை வலம் வந்து அந்த உற்சவர் சுற்றி வரும் பொழுது அந்த மேடையில், அதாவது அந்த மண்டபத்தில் நின்று எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு முறையும் விழுந்து வணங்குவாங்க.
ஸோ இதை நீங்க பார்க்கலாம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்ற ஒரு பக்தியோடைய ஆரவாரத்துடன் பக்தர்களுடைய கோஷங்களுடன் இதை வந்து அந்த சிவபெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு ஒரு சிறப்பான ஒரு பிரதோஷம் வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அது இந்த கோயிலில் பார்க்குறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு.
பக்தர்கள் அனைவருமே சேர்ந்து.
அதே மாதிரியே ஒவ்வொரு முறையும் மொத்தம் 3 முறை சுற்றி வலம் வருவாங்க உற்சவரோடு சேர்ந்து.
ஸோ பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா
உற்சவர் வந்து மேல தாளங்கள், அதே மாதிரி தீப்பந்தம் அதெல்லாம் வச்சுட்டு முன்னாடி போகும்பொழுது உற்சவர் அதனை பின்னாடி வந்துட்டுருப்பார்.
பார்க்கணும். திருவண்ணாமலை ஸோ அற்புதமான ஒரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு ஒரு கலந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு செல்ல சிவபெருமான்.
ஸோ அதனை தொடர்ந்து பக்தர்கள் சுற்றி வருவாங்க. இதற்கு இடையில் இறைவனுடைய திருநாமத்தை பாடுறவங்களும் கூட சேர்ந்து பாடிட்டு பஜனைகள் பண்ணிட்டு வருவாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே நம்ம இதில் கைலாயத்தில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். எனக்கே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம பிரதோஷத்தை உண்மையிலேயே சிறப்பான முறையில் இங்கே வழிபாடு செய்கிற நம்மளுடைய செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் தரிசனம் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க. அதனை தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் 3 முறை வலம் வந்த பிறகு நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதன் பிறகு மகா தீபாராதனை எல்லாமே முடிஞ்ச பிறகு அன்னதானத்தோட விழா சிறப்பாக இந்த பிரதோஷம் நிறைவு பெற்றது. அன்னதானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 1000க்கும் மேற்பட்டானோர் இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, ஒரு சாயந்தரம் மாலை நேரம் ஒரு 5 மணி அளவில் எல்லாருக்குமே அந்த அழகான ஒரு இனிப்பான பானம் ஒன்று அழகாக சூடாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பருத்தி பால் அப்படின்றது மிகவும் உடலுக்கும் ஆரோக்கியமான ஒன்று. அந்த பருத்தி பால் ஒரு 5லிருந்து 5:30 மணி வரைக்கும் வந்தவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்ருந்தாங்க. நாங்களும் வாங்கி அதை பருகினோம். உண்மையிலே அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சு அந்த சுவையும் அதனுடைய ஆரோக்கியமும். அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு, அன்னதானமும் முடிச்சிட்ட பிறகு நாம் அழகாக இறைவனுடைய அருள் பிரசாதமான வில்வ இலைகள், பூக்கள் இது எல்லாமே கொடுத்துட்ருந்தாங்க. அதையும் நாம் பூக்கள், வில்வ இலை, இறைவனுடைய விபூதி பிரசாதம் அது எல்லாமே வாங்கிட்ட பிறகு நாம் உற்சவரை வந்து கிட்ட வந்து தரிசனம் பண்ணோம். அழகான பாடல்களும் சிலவற்றை நாங்கள் எல்லாருமே பாடணும் கூட செய்தோம். அந்த மாதிரி பாடும் பொழுதும் பாடி முடித்த பிறகு இந்த உற்சவரை நம்ம கிட்ட வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமும் நமக்கு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னேன் இல்லையா, உற்சவர், அதுக்கு பின்னாடி பஜனை பாடிட்டு வரவங்க, அதுக்கு பின்னாடி பக்தர்கள் வலம் வருவாங்க. உற்சவருக்கு முன்னாடி மிக அழகாக மேளதாளங்கள், நாதஸ்வர இசை, மேலும் அவங்க தீப்பந்தம் ஏந்தி கொண்டு இறைவனை அழகாக வலம் வருதல் நிகழ்ச்சி 3 முறை சிறப்பாக நடைபெறும். நீங்களும் வாங்க, வந்து தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.
ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, முகம் ஒன்று, வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆறிரு கரத்தோர் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெண்மை ஊரிசை கண்டேல் வாழ்க, பொற்புடன் வாழ்க செல்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆனந்தன் அழகு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வழாது செய்க, மறைவளம் சுரக்க, மன்னன் பொன்முறை அரசெய்க, குறைவிலா குடிகள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கோல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கோல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். செல்வ விநாயக மூர்த்திக்கு, சித்தி புத்தி விநாயக மூர்த்திக்கு, குரு சுவாமிக்கு, ஆதிசங்கர பகவத் பாதாருக்கு, குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஹர நம பார்வதி பதயே.
அரோகரா அரோகரா அரோகரா.
சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை அண்ணலுக்கு,
அரகரோகரா அரோகரா.
அரோகரா.
இல்லை அம்பல நடராஜமூர்த்திக்கு ஜெய் பராசக்தி மாதா கி ஓ ருத்ரபத்னிக்கு நந்திகேஸ்வர மகராஜ் கி ஜானகி காந்த ஸ்மரணம்.
ஜெய்.
வீர தீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மகராஜ் கி சமஸ்த குரு மண்டலிக்கு சமஸ்த சாது மண்டலிக்கு சமஸ்த பக்த மண்டலிக்கு. பிரம்மைவ சத்யம். ஏகவாக்கிய ஹரிநாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஹரிநாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஐயப்ப சரண கோஷம். சமஸ்த லோகா சுகினோ பவந்து.
சர்வே ஜனா சுகினோ பவந்து.
பக்தகுடிகளுக்கு ஒரு விண்ணப்பம். அதாவது அடுத்த பிரதோஷம் அன்றைய தினமே திருக்கார்த்திகை தீபமும் வருது. நமது ஆலயத்திலையும் தீபம் வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. பிரதோஷமும் ரெண்டும் இணைஞ்சு வருது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து ஆலயத்தில் தீப உற்சவத்தில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
சிவனை போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.